வெற்றி மாறன். கமன் கபடி சொல்லுங்க போ. ஏ டான்ஸ் ஆடுறான்பா சூப்பரா. அவுட்டு வெற்றி அவுட்டு.
ஏய் ஏய் கணேசா.
அடுத்து வெற்றி அவுட்டு, வெளியே வந்துரு. ஆ. அடுத்து புட்ரா.
இருடா வரல.
Raider out. இந்த டீம்ல நாலு, அந்த டீம்ல ரெண்டு. அடுத்த ரைடர் வர்றாரு. கபடி சொல்லு, கபடி சொல்லு, கபடி கபடி சொல்லு. புஷ்டாம்பா. நிதின் டீம் தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன்.
Team over.
போ நிதின் போ, அங்க ஒரே ஒரு ஆள் இருக்காங்க பாரு. ரைடு போ. அப்பா ஒரே ஒரு ஆள் இருக்காங்க, பெரிய பிளேயர் அவரு. நீ உன்னால அவுட் பண்ணது கஷ்டம். உஷாரா இரு. கபடி சொல்லு. ஏய் தள்ளி விடா, தொட்டு தான் வரணும். வெற்றி நிதின் டீம் வெற்றி. நீங்க நிதின் டீம் வெற்றி. என்ன ஒண்ணு போதும்ல? அப்பா, போதும் போதும்.
பேச சொல்லிட்டாங்க, பேச சொல்றாங்க ஓடு. கட்டோ அவங்க நின்னு பேச சொல்லிட்டு ஓடு. வாடாப்பா.
ஆச்சி.